அஞ்சறை பெட்டி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பொதுவான பொருள். இதை மசாலா பெட்டி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எல்லா வீடுகளிலும் இருக்கும் இந்த பெட்டியானது கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த அஞ்சறை பெட்டி ரகசியத்தை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பணத்தை ஈர்த்து கொள்ளும் இப்படி ஒரு பொருளை அஞ்சறை பெட்டியில் மறைத்து வைங்க. பணம் சேருவதற்கான ரகசியம் கண்டிப்பாக தெரிந்துக்கிட்டு அதை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சமையல் அறையில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பொருளில் ஒன்று தான் இந்த அஞ்சறை பெட்டி. சமையல் அறையில் இந்த அஞ்சறை பெட்டி இல்லாமல் இது நாள் வரைக்கும் நம்ம இருந்துக்கிட்டு இருந்தோம்னா உடனடியாக அதை வாங்கி வைத்து விடுவது தான் மிக மிக சிறப்பு அப்படிங்கிறது உண்மை. ஒரு வீட்டின் சமையல் அறையில் முக்கியமாக இருக்க வேண்டிய பொருட்களில் இந்த அஞ்சறை பெட்டியும் ஒன்று. நம்ம ஆரோக்கியத்திற்கும் அது நல்லது, அதிர்ஷ்டத்திற்கும் அது நல்லது அப்படிங்கிறது ரெண்டு வகையில் நமக்கு பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய இந்த அஞ்சறை பெட்டி எல்லார் வீட்டிலையும் இருக்கணும். குறிப்பாக பிளாஸ்டிக்கில் அஞ்சறை பெட்டி வைத்து பயன்படுத்துவதை தவிர்த்து விட்டு எவர் சில்வர் அந்த ஒரு பாக்ஸை வாங்கி அந்த அஞ்சறை பெட்டி பொருட்களை அதில் சேகரிப்பது வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும்.